ஷோபாவுக்கும் அவன் மேலே அதே ஆசை இருந்திருந்தா நான் இந்த விஷயத்தில் தலையிட்டிருக்கவே மாட்டேன் மேடம். விருப்பமில்லாத ஒரு பொண்ணை தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறவன் எப்படி சரியானவனா இருப்பான்? கூர்மையான பார்வையுடன் கேட்டான் ஹரிஷ். நதியாவால் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதற்குள் முன்னால் சென்ற மணிவேல் அந்த ரூமை திறந்துவிட எல்லோரின் பார்வையிலும் அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற எதிர்பார்ப்பு தெரிந்தது. அப்போது எல்லோரையும் பார்த்து கையசைத்து நிற்கச் சொன்ன நதியா, போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ரூல்ஸுங்கிறத தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். மெடிசன் தயாரிக்க காலக்கெடுன்னு எதுவும் இல்லை. பட் நீங்கள் உருவாக்க நினச்ச டேப்லெட்டை சரியாக தயாரிக்கலைன்னா நீங்கள் தோற்று போயிட்டு தான் அர்த்தம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரில் யாரோடது பெஸ்ட்டாக இருக்கோ அவங்க ஜெயிச்சதை எடுத்துக்கலாம். இதில் எல்லாருக்கும் சம்மதம் தானே என கேட்க எல்லோரும் தலையாட்டினார்கள். ஹரிஷையும் புனித்தையும் தவிர மீதமுள்ளவர்கள் வெளியில் இருந்த டேபிளை சுற்றி வட்டமாக அமர்ந்து கொள்ள அவர்கள் இருவரும் அந்த ரூமுக்குள் நுழைந்தனர். மணிவேலின் குடும்பம் பல ஆண்டுகளாக ஹெர்பல் டேப்லெட்டை உருவாக்கவில்லை என்றாலும் அவர்கள் நிறைய விலைமதிப்பற்ற மூலிகைகள் மற்றும் பிற பொருட்களை சேகரித்து வைத்திருந்தனர். அதுவும் யமுனாவின் பிரச்சனையை சரிப்படுத்த உதவலாம் என்று நினைத்து மணிவேல் தேடி தேடி அரிய வகை மூலிகைகளை வாங்கி வைத்திருந்தார். அந்த ரூமை சுற்றி பார்த்த ஹரிஷ் அங்கு வைத்திருந்த பொருட்களை பார்த்து கண்களை விரித்தான். வாவ், இந்த புல் வகையெல்லாம் இங்கே இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நினைத்தவன் அங்கிருந்த பாட்டில்களை எல்லாவற்றையும் நிதானமாக ஆராய்ந்தான். அவை எல்லாமே முதல் தர மூலிகைகள். அதில் சிலதெல்லாம் அழிந்து விட்டதாக ஹரிஷே நினைத்து கொண்டிருந்தான். ஹரிஷ் தனக்கு தேவையான பொருட்களை தேர்ந்தெடுத்து கொண்டிருந்த போது, எப்படியும் நான் தான் ஜெயிக்க போறேன், அப்படி நான் ஜெயிச்சதுக்கப்புறம் நீ இந்த ஊருக்கு முன்னாடி நின்று ஷோபா புனித்தோட ஒய்ஃப் அப்படின்னு கத்தணும், அதை நான் என் காதால கேட்கணும் என்றான். அவன் பக்கம் திரும்பிய ஹரிஷ், அவ்வளோதானே ஆசை, செஞ்சுட்டா போகுது. அப்படின்னா எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு. ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டா நீ என்கிட்ட 3 வருஷம் அசிஸ்டன்ட் வேலை பார்க்கணும், ஓகேவா என்று புருவத்தை உயர்த்தியபடி கேட்டான். அதை கேட்டு ஒரு நிமிடம் திகைத்த புனித் அடுத்த கணமே வீம்பாக, சரி டீல், நான் இதுக்கு சம்மதிக்கிறேன் என சொல்லிவிட்டு தனக்கு தேவையான ஹெர்பல்களை தீவிரமாக தேடத் தொடங்கினான். அடுத்த அரை மணி நேரத்தில் அங்கிருந்த நூற்றுக்கணக்கான மூலிகைகளில் இருந்து அவர்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டனர். அதற்குள் மணிவேலன் வீட்டு வேலையாட்கள் அவரின் உத்தரவுப்படி வெளியில் அடுப்பு வைத்து 2 பெரிய கொப்பரைகளை அதன் மீது வைத்து மூலிகை மருந்து தயாரிக்க தேவையான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஹரிஷ் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி நடத்திய போட்டியின் போது பயன்படுத்திய பாத்திரங்களை விட இது பெரிதாக இருந்தது. அந்த அடுப்பே வினோதமாக இருக்க ஹரிஷ் தன்னை மறந்து வாவ் என்றான். ஓ, இந்த மாதிரி ரிச்சான உன்னை நீ இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா என நக்கலாக கேட்ட புனித் ஹரிஷை வெறுப்புடன் பார்த்தான். இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? போட்டியை தொடங்கலாம் நதியா சொல்ல புனித் முதல் ஆளாக அடுப்பை பற்ற வைத்து ஒவ்வொரு மூலிகையாக பாத்திரத்தில் சேர்க்கத் தொடங்கினான். அவன் திட்டமிட்டபடியெல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்தது. இன்னொரு பக்கம் ஹரிஷ் எதுவும் செய்யாமல் யோசனையோடு நின்றிருக்க, இவர் ஏன் இன்னும் எதுவும் செய்யாமல் நின்றுகிட்டு இருக்காரு?
அப்புறம் போட்டியில் தோக்குற மாதிரி ஆயிடுமே என்று ஷோபா கவலைப்படத் தொடங்கினாள். அவன் எதுவும் செய்யாமல் நிற்பதை பார்த்த மணிவேல், என்னாச்சு ஹரிஷ், ஏன் இப்படி அமைதியாக நிற்கிறான் என்று அவர் தனக்குள் முணுமுணுக்க, அவர் அருகில் இருந்த யமுனா, எனக்கு என்னமோ ஹரிஷுக்கு ஹெர்பல் மெடிசனை பற்றி பெருசாக எதுவும் தெரியாதுன்னு தோணுதுங்க என்றாள். அதான் நான் முன்னாடியே சொன்னேன்ல, நீங்கள் தான் இவன் பெரிய அப்பா டக்கர்னு புகழ்ந்து பேசினீங்க. அநேகமாக இவன் புனித் மாமாவோட டேலண்ட்டை பார்த்து பயந்துட்டான்னு நினைக்கிறேன். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மிரண்டு போய் நிற்கிறான். இப்போவாது புரிஞ்சுக்கோங்க, என் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க புனித் மாமாவுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. இதுதான் சாக்கென்று கிருபா வழக்கமான பல்லவியை பாட அவளை முறைத்த மணிவேல், இன்னைக்கு நீ என்கிட்ட அடி வாங்கிட்டு தான் அமைதியாக இருக்க போறேன்னு நினைக்கிறேன் என்று அடிக்குரலில் உருமினார். அதில் பயந்து போன கிருபா வாயை இறுக்கமாக மூடிக்கொள்ள, இது எதையும் கண்டுகொள்ளாத ஹரிஷோ நிதானமாக தன்னுடைய அடுப்பை பற்ற வைத்து தான் எடுத்து வந்த மூலிகைகள் அத்தனையையும் அதில் ஒன்றாக கொட்டத் தொடங்கினான். அவர் என்ன பண்றாரு? இப்படியா அந்த மூலிகை மாத்திரையை தயாரிப்பாங்க? அங்கே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வேலையாள் ஒருவன் சந்தேகத்துடன் கேட்க மணிவேலுக்குமே அந்த சந்தேகம் வந்தது. எனக்கு என்னமோ அவர் செய்யறதை பார்த்தா பாத்திரம் வெடிச்சிருமோன்னு பயமா இருக்கு. எதுக்கும் எல்லாரும் பின்னாடி தள்ளி நின்னுக்கோங்க இன்னொருவர் சொல்ல, முன் வரிசையில் நின்று பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அப்படியே பின்னால் நகர்ந்தார்கள். இவனையா நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளையா பார்த்தீங்க? கண்டிப்பாக அவன் போட்டியில் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. பாருங்க எவ்வளோ மூலிகையை வேஸ்ட் பண்ணுறான்னு. இது ஒவ்வொன்றையும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்தீங்க. அந்த ஹரிஷால் இப்போ எல்லாமே வேஸ்டாக போகுது. ஹரிஷ் செய்வதை பார்த்து கொண்டிருந்த யமுனா வருத்தத்துடன் கூறினாள். ஷோபாவிற்குமே அவன் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்தது. அன்றைக்கு மோனிஷாவுக்கு டேப்லெட் தயாரித்து தந்ததை வைத்து அவன் எப்படியும் ஜெயித்து விடுவான் என்ற உறுதியுடன் இருந்தவள் இப்போது ஏமாற்றம் அடைந்தாள். அவளுக்கு ஹரிஷின் மீது ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருப்பதென்னவோ உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி புனித்தோடு தன் திருமணம் நடப்பதை அடியோடு வெறுத்தாள். இப்போது கூட ஹரிஷின் வாழ்க்கையை கெடுத்து அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவளுக்கு இல்லை. இந்த போட்டியில் ஹரிஷ் ஜெயித்தால் புனித்தை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி தன்னை யாரும் வற்புறுத்த மாட்டார்கள் என்றுதான் அவள் ஆசைப்பட்டாள். ஆனால் ஹரிஷ் தோற்கும் நிலையில் இருப்பதை பார்த்து அவளுக்கு பயம் வர ஆரம்பித்தது. அதே நேரத்தில் ஹரிஷ் செய்வதையெல்லாம் பார்த்த புனித் ஏற்கனவே தான் அந்த போட்டியில் வெற்றி பெற்று விட்டதாக எண்ணி சந்தோஷத்தில் மிதந்தான். வழக்கம் போல தன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாத ஹரிஷ் 10 வகையான மூலிகைகளை அந்த பாத்திரத்தில் ஒன்றாக போட்ட பிறகு அடியில் எரிந்து கொண்டிருந்த சுடரை தூண்டிவிட்டான். அது வேகமாக எரிய ஹரிஷ் உடனே தன் கைகளை நீட்டி அந்த சுடரின் வேகத்தை கட்டுப்படுத்தினான். என்ன, அவன் தன்னோட கைகளை யூஸ் பண்ணி அந்த நெருப்பை கட்டுப்படுத்துறானா? நதியா ஆச்சரியத்தில் எழுந்து நின்று விட்டாள். அவள் ஆரம்பத்திலிருந்தே ஹரிஷை தான் பார்த்து கொண்டிருந்தாள். புனித் அவளுடைய ஸ்டூடெண்ட் என்பதால் அவனால் எந்த அளவுக்கு செய்ய முடியும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும்.
அவன் அந்த தீயை வச்சு ஏதோ வித்த காட்டுறான். அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமாப்பா? கிருபா குழப்பமான முகத்துடன் தன் தந்தையிடம் கேட்டாள். நதியா மேம், ஹரிஷ் என்ன பண்ணுறான்? அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? மணிவேல் நேரடியாக நதியாவிடம் கேட்டார். இந்த மெத்தட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வழக்கத்தில் இருந்துச்சு. ரொம்ப ஜீனியஸான ஹெர்பலிஸ்ட் ஒருத்தர் நெருப்போட தீவிரத்தை கட்டுப்படுத்த தன்னோட சொந்த கைகளை யூஸ் பண்ண ஒரு வழியை கண்டுபிடிச்சார். இந்த மாதிரி செய்யும்போது அவங்க எந்த மாத்திரையை ரெடி பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி துல்லியமாக சுடரோட வேகத்தை பயன்படுத்தலாம். உற்சாகமாக விளக்கிய நதியா, இருந்தாலும் அந்த மெத்தட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே தொலைஞ்சிருச்சு. எங்கள் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் கூட அது சம்மந்தமான 1-2 விவரங்கள் தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். ரொம்பவே சக்தியுள்ள இன்னர் பவர், அதாவது உள்ள ஆற்றல் அதிகமாக இருக்கிற ஒருத்தனால மட்டும்தான் இதை வெற்றிகரமாக செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால தான் இந்த மெத்தடை கற்றுக்க பெருசாக யாரும் முன் வரல. ஆனால் ஹரிஷ் செய்கிறத பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக தெரியுது. அவன் இதுக்காக ஏதோ ஸ்பெஷல் டெக்னிக்கை யூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். நதியா சொல்லிக்கொண்டே போனாள். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஹரிஷ் அப்படி செய்வதை பார்த்து அவள் ஆச்சரியம் தாங்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டிருந்தாள். அவள் உடனடியாக ஹரிஷிடம் ஓடிச் சென்று தனக்கு வழிகாட்டியாக இருக்கும்படி அவனை கேட்க நினைத்தாள். இவ்வளவு நாள் அவனை தன்னுடைய ஸ்டூடெண்டாக சேர்க்க நினைத்தவள் இப்போதுதான் ஹரிஷ் அந்த கட்டத்தையெல்லாம் எப்போதோ தாண்டி விட்டதை உணர்ந்தாள். ஹரிஷ் செய்வதை பற்றிய நதியாவின் விளக்கத்தை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தனர். அதே திகைப்புடன் ஹரிஷை திரும்பி பார்த்தனர். அவர்கள் ரொம்ப சாதாரணமாக எடை போட்ட ஒருவன் பழங்காலத்தில் இருந்த ஒரு ரகசிய மூலிகை மெத்தடை தெரிந்து வைத்திருக்கிறான் என்பதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. எல்லோரும் ஹரிஷை பிரமிப்புடன் பார்ப்பதைக் கண்டு எரிச்சல் அடைந்த கிருபா, அப்படி பார்த்தாலும் நெருப்பை கண்ட்ரோல் பண்ணுறதால மட்டும் ஹெர்பல் டேப்லெட்ஸை தயாரிச்சிட முடியாதுல்ல. இப்படி எல்லா பொருளையும் ஒன்றா கொட்டுனா கண்டிப்பாக அவன் தோற்று தான் போவான். இந்த மாதிரி யாராவது ஹெர்பல் மெடிசனை தயாரிப்பாங்களா என்று பொறுமினாள். அவளை ஒரு சிரிப்புடன் பார்த்த நதியா, உனக்கு ஹெர்பல் மெடிசனை பற்றி சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீக்ரெட் மெத்தடை ஒருத்தனால் செய்ய முடியுதுன்னா அவங்க ஹெர்பல் மெடிசனில் கிராண்ட் மாஸ்டர் லெவல்லையாவது இருக்காங்கன்னு அர்த்தம். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதுல்ல? ஹரிஷ் மனசில் ஏதோ ஒரு பிளான் இருக்குது, அதனால தான் அவன் இப்படி பண்ணுறான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு, உனக்கே உண்மை தெரியும். ஹரிஷை நினைத்து பெருமையாக சொன்ன நதியாவுக்கு உள்ளுக்குள் கொஞ்சம் கூச்சமாகவும் இருந்தது. அவள் பல வருஷங்களாக இந்த கிராண்ட் மாஸ்டர் நிலையை அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் இன்னுமே அவளுக்கு அது சாத்தியமாகவில்லை. திடீரென ஹரிஷ் ஒரு மூடியை எடுத்து அந்த பாத்திரத்தை சத்தமாக அரைந்து மூடினான். அதை ஏளனமாக பார்த்த கிருபா, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க நதியா மேம், எனக்கு அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா பைத்தியக்காரத்தனமாக தான் தெரியுது. அவன் நம்ம எல்லாரோட கவனத்தையும் அவன் பக்கம் திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு நினைக்கிறேன் என்றாள். அதே நேரத்தில் புனித்தும் ஹரிஷை வெறுப்புடன் பார்த்தான்.
நீ ரொம்ப ஓவராக தான் சீன் போடுற. ஹெர்பல் மெடிசனை இந்த லட்சணத்தில் கற்று வச்சுக்கிட்டு தான் நீ என்னோட லவ்வரை வேற கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறியா? எப்படியும் இன்னைக்கு உன்னை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எங்கே கொண்டு போய் உன் முகத்தை வச்சுக்கிறேன்னு பார்க்குறேன் என புனித் சொல்ல, ஒரு சின்ன திருத்தம், அந்த பொண்ணு உன் லவ்வர் கிடையாது. நீ அந்த பொண்ணை பண்ணுறதுக்கு பேர் ஸ்டாக்கிங். அதனால தான் அவள் உன்னை பார்த்தாலே பயப்படுறா. தன்னுடைய பாத்திரத்தின் மீது கவனத்தை வைத்துக்கொண்டே சொன்ன ஹரிஷ் அதன் மூடியை திறக்க அதிலிருந்து மூலிகைகள் அப்படியே பாத்திரத்தின் மேல் வந்து காற்றில் சுழல ஆரம்பித்தது. அவன் சொன்னதை கேட்டு புனித்தின் முகம் கருத்தது. ஹரிஷ் செய்வதையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள் நதியா. அந்த ஹேர்பல்கள் காற்றில் சுழன்றாலும் ஒரு ஒழுங்கான வரிசையில் சுற்றுவதை கவனித்தாள். அதே சமயம் கொஞ்ச நேரத்தில் அதன் வேகம் அதிகரித்து எல்லா மூலிகைகளின் பவரும் சேர்ந்து ஒன்றாக சுருங்க ஆரம்பித்தது. ஓ my God, இவனோட டேலண்ட் நாம நினைச்சதை விட ரொம்ப அதிகமாக இருக்கு. கூடி சீக்கிரம் இவன் செய்யறதெல்லாம் பார்த்து எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் நினைத்த நதியா ரகசியமாக பெருமூச்சு விட்டாள். கிட்டத்தட்ட 10 நிமிடங்களுக்கு பிறகு அதெல்லாம் ஒரே பந்தாக சுருள ஹரிஷ் தன் கை அசைவில் மீண்டும் அதை பாத்திரத்தில் சேர்த்தான். அவன் செய்வதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மேஜிக் மேனை போல் இருந்தது. ஹரிஷ் ருத்ரவேந்திரிடம் கற்றுக்கொண்ட வித்தைகளையெல்லாம் இப்போதுதான் பயன்படுத்தவே தொடங்கியிருந்தான். இப்போ அதை திரும்பவும் பாத்திரத்தில் சேர்க்கறதுனால என்ன யூஸ்? ஏற்கனவே அதோட சக்தியெல்லாம் காற்றுல கரைஞ்சிருக்கும். இனி அவன் டேப்லெட்டே தயாரித்தாலும் அது ரொம்ப மட்டமானதாக தான் இருக்கும். இப்படியும் இவன் பண்ணுறதெல்லாம் நமக்கு சாதகமாக தான் முடியுது. புனித் மனதிற்குள் சந்தோஷமாக நினைத்து கொண்டான். அவனுக்கு முன்னால் இருந்த பாத்திரத்திலிருந்து ஒரு நல்ல வாசம் வெளிப்பட அந்த பாத்திரத்தின் மேலே ஒரு சிவப்பு கலந்த ஆரஞ்சு புகை மேகம் போல உருவானது. ஆஹா, புனித் மாமா அவரோட டேப்லெட்டை சூப்பராக ரெடி பண்ணிட்டாரு. அங்கே பாருங்க, அதுக்கு அடையாளமாக மேலே டபுள் கலரில் புகை வந்திருக்கு. கிருபா உற்சாகமாக கைத்தட்டினாள். அவளை திரும்பி பார்த்த சோபா, இந்த கிருபாவுக்கு அந்த புனித்தை அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தா அவளே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்காக என்ன முன்னாடி வச்சு இவங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க என்று முணுமுணுத்து கொண்டாள். புனித் இவ்வளவு சீக்கிரமாக டேப்லெட்டை தயாரித்து முடித்ததை பார்த்த எல்லோரும் நிச்சயம் அந்த போட்டியில் அவன்தான் ஜெயிக்கப் போகிறான் என்ற முடிவுக்கு வந்திருந்தனர். புனித் தயாரித்த டேப்லெட் நல்ல முறையில் ரெடியானதை பார்த்து நதியா மகிழ்ச்சி அடைந்தாள். என்னதான் இருந்தாலும் அவன் அவளுடைய ஸ்டூடெண்ட், அந்த பெருமிதம் அவளுக்கு இருந்தது. ஆனால் ஹரிஷை தோற்கடிக்க அது மட்டும் போதாது என்பது அவளுக்கு தெரியும். எங்க இதுக்கு மேலேயும் இந்த போட்டியை நடத்திட்டு தான் இருக்கணுமா? அதான் இப்போவே யார் வின்னர்னு தெரிஞ்சிருச்சே.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.